கல்லூரி சார்பாகவும் காவேரி மருத்துவமனை சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். காவேரி மருத்துவமனையின் நிர்வாக மருத்துவர் பெருமதிப்பிற்குரிய லட்சுமி உருவாக்கணும். அந்த சூழலை உருவாக்குவதற்கு நாம இன்னைக்கு தூத்துக்குடி மாநகரத்துல இந்த வாக்கத்தானை நடத்த இருக்கிறோம். இந்த வாக்கத்தான்ல தலைமையேற்று.
இந்த வாக்கத்தான் ரெடியாக இருக்குது. என்ன நோக்கம் நமக்கு தெரியும். உலக இருதய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை முன்னிட்டு பல்வேறு மருத்துவமனை சார்பாக நடைபெற்றாலும் இன்று காவேரி மருத்துவமனை சார்பாக இணைந்து காமராஜ் கல்லூரி இணைந்து நடத்த ஏற்பாடு செஞ்சு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி டாக்டர் லட்சுமணன் சார் உள்ளிட்ட அவங்களோட டீம் அவர்களே, அப்புறம் கருப்புசாமி சார், எந்த நிகழ்வுனாலும் காமராஜ் காலேஜில் அவர் தான் எடுத்து நடத்துவார். அவருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களோட டிராஃபிக் எஸ்ஐ இந்த நேரமும் அங்கேயே நிற்பார். அதான் இன்னைக்கு கூப்பிட்டு பக்கத்தில் நிற்பார் விசேஷம். அவரோட டீம் வழி நிற்காங்க. இருந்தாலும் உள்ளிட்ட அனைவரும் மாணவ மாணவர்களே, உங்களுக்கு இன்சார்ஜாக வந்திருக்க ஆசிரியர் பெருமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நோக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். என்னடா காலையிலே கூப்பிட்டாங்களோ போகணுன்னு இருக்கலாம். நான் எதுக்கு வந்தோம், இன்னைக்கு என்ன செஞ்சோம், வாழ்க்கையை வந்து நிறைய தரமாக பிரிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்பா அம்மா நம்மளை படிக்க வைப்பாங்க. சிங்கிள் பேரண்ட் இருப்பீங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாங்கன்னு தெரியும். படிக்கிற சமயம் நம்மளுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா கல்வி முக்கியம். முதல்ல கல்வி முக்கியம் அப்படின்னா படிச்சுட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ உள்ள பெற்றோர். படிச்சுட்டே இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இல்லாட்டா ஒன்றும் செய்ய முடியாது. உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் உடம்பு வலு பெறும், ம மன வலிமை பெறும் பார்த்துக்கோங்க. மன வலிமை பெருஞ்சாதான் எதையும் சாதிக்கிற தைரியம் வரும். ஏன் சொல்கிறேன்னா, முன்னாடி ஒரு டென்த்து டுவெல்த்து நாங்கள் நாங்கள் படிக்கிற காலத்தில் சொல்கிறோம், டென்த்து டுவெல்த்தோட முடிச்சிடலாம்ப்பா, எங்கள் பழப்பை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. எழுபது வயசு எண்பது வயசு இருபது நாள் நிறைய குடிக்கிற எந்த ஆயுசு காலம் இருக்குமோ அது வரைக்கும் நீ புக் ரீட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அடுத்தாப்புல போக முடியும். ஏன்னா உலகம் வந்து கைக்குள்ளே, அமெரிக்காவுல அடுத்த செகண்ட் நம்ம மொபைல் சோசியல் மீடியா மூலியமாக தெரியும். அப்போ நம்ம நேரத்தை எப்படி செலவிடுறோம்? இருபத்தி நாலு நேரம் இருக்குது, எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம். அந்த தூக்கத்தை போக மிச்சம் உள்ள நேரம் காலையில் எந்திக்கும். இப்போதைக்கு நீங்கள் படிக்கிறனால சொல்கிறேன், இல்லை காலேஜ் போகிறோம் மஸ்ட்டு, மத்தியானம் போகிறோம், உடற்பயிற்சி எப்போ வைக்கலாம்? நான் ஒம்பது மணிக்கு தான் எந்திப்பேன், ஒம்பது ம ஒம்பதரைக்கு காலேஜ் போகணும், எந்திரிச்சு சாப்பிடாம போயிடுவோம்னா அது ஒரு தப்பு. கண்டிப்பாக ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், உடற்பயிற்சி மஸ்ட்டு. அதனால தான் அங்கங்கே நம்ம தகுதிக்கு நம்ம நம்மன்னா நம்ம உடம்போட ஃபிட்னஸ் தகுந்த மாதிரி.
டர்ஃப் கோட்டாக இருக்கட்டும், வாக்கிங்காக இருக்கட்டும், நிறைய பார்க்கு திறந்து விட்ருக்காங்க. இல்லை வாக்கிங் பேசிக்காக எதுவுமே வேண்டாம்னா வாக்கிங் இருக்குது. இல்லை சைக்கிள் ஓட்டலாம். சைக்கிள் ஓட்டினா உடம்புல அனைத்து பாகமும் வேலை செய்யும். வேலை செஞ்சால் தான் நம்ம செழிப்பாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், உம்முன்னு இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. அதனால் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், எந்த பிரச்சனைனாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து உனக்கு சரியாகும். அதுக்கு தைரியம் தான் வேணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும், டென்ஷன் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் பெற்றோர் படிக்க வைக்கிறதுக்கு நல்ல ஒரு டிகிரி வாங்கி அவங்களுக்குள்ள பெருமையை சேர்க்கலாம். அவங்களுக்கு பெருமையை சேர்க்கணும்னா அந்த ஊருக்கு பெருமை. தூத்துக்குடிக்காரன் இங்கே இருக்கான், ஏன் அமெரிக்காவில் இருக்கான், இந்த அரசு அதிகாரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை நன்கு அறிஞ்சு இன்னிலிருந்து இவ்வளோ நாள் எக்ஸசைஸ் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா வீட்டில் இருந்து நடந்து போங்க காலேஜுக்கு. அது ஒன்றும் பெரிய நம்மளுக்கு ஒரு மரியாதை குறைச்சல்லாம் கிடையாது. நம்ம உடல் ஆரோக்கியத்தை தான் போகிறோம். இப்போ பைக்கு எடுத்துகிட்டு போனால் லைசன்ஸ் வேணும், வேகமாக ரேஷ் டிரைவிங் பண்ணக்கூடாது. நான் உங்கள்கிட்ட தான் ஆரம்பிக்கணும். ஹெல்மெட் போடணும். எத்தனை பேரோ கீழே விழுந்து கை கால் நம்ம உடம்புல பாகம் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு மரியாதை. ஏதாவது ஒன்று இதாகிட்டாலே எவ்வளோ மார்க் கம்மியாக போடுவாங்கன்னு ஒன்று தெரியும். பரீட்சை எழுதுகிற மார்க் கிடையாது, வெளியே உள்ள கேரக்டர் மார்க். அதனால் நல்லா அறிஞ்சு சந்தோஷமாக இருப்போம். உலக இருதய தினத்தை முன்னிட்டு இந்த நிறைய வாசகம் சார் வாசிக்க போகிறோம். இதை கடைப்பிடித்து நம்மளோட ஆரோக்கியத்தையும் நம்மளோட ஆயுசு நாளுக்கையும் கூப்பிடுவோம். நம்மளை சுற்றி உள்ளவங்களும் சந்தோஷமா இருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்புகளுக்கு.
இமீடியட்லி. எப்போதும் கவர் பண்ணலாம், அதே மாதிரி கவர் பண்ணலாம். ஃபோட்டோ வந்து லேண்ட்ஸ்கேப், வீடியோ.